ஹாய் ரெஸ்பெக்டட் வியூவர்ஸ், பலஸ்தீனில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் எப்படின்னு கேட்டால், அது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, டெய்லி நாங்கள் பார்த்துட்டு இருந்தாலும், இந்த ஜயனிசம் அப்படின்னு சொன்னால் என்னன்னு கேட்டால், உசுரோட வாழும் போது அந்த மக்களை எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல், சின்ன புள்ள, பெரியவங்க, வயது போனவங்க, நோய் வாயில் இருக்கக்கூடியவங்க, மரணிக்கிறதுக்கு இருக்கக்கூடியவங்க, இப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒரு பாகுபாடு பார்க்காம அவங்களோட அநியாயம் நடந்துகிட்டு இருக்குதோ பெண் பிள்ளைங்களுக்கு, அதே மாதிரி மரணித்தவர்களையும் வந்து அவங்க வந்து விட்டு வைக்கல. அவ்வளோ ஒரு கொடூரமாக இருக்குது இந்த ஜயனிசம் அப்படின்னு சொல்றது. அதுக்கு என்னன்னு கேட்டால், சில பேசப்படாத விஷயங்கள் அங்குள்ள அப்பாவி மக்களை பற்றி என்னன்னு கேட்டால், இந்த போர் தொடங்கி, அதாவது 2023 அக்டோபர் 7 போர் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சரியா ஒரு 3 நாள் மாதிரி போனதுக்கு பிறகு, சரியான டேட் எப்படின்னு கேட்டால் 2024 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி எப்படின்னு கேட்டால், பலஸ்டைனில் இருக்கக்கூடியவங்க அவங்களோட நெருங்கிய உறவினர்கள், இல்லாட்டி வந்து நேபர்ஸாக இருக்கட்டும், இப்படி வந்து சொந்த பிள்ளைங்களா இருக்கட்டும், இல்லாட்டி கணவர்மார்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தில் இஸ்ரேல் இராணுவத்தால் வந்து சிறை பிடிச்சி வச்சிருப்பாங்க இல்லையா, இவங்க எல்லாத்தையும் கொண்டாந்து இந்த டேட் வந்து, அதாவது 2024 8ஆம் மாதம் 5ஆம் தேதி கொண்டாந்து மறுக்கா பலஸ்தீன்ல அவங்களை, அதாவது அவங்க சொந்தக்காரங்கள்ட்டே ஒப்படைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பலஸ்டைன்ல உள்ளவங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு ஷிப்பிங் கண்டெய்னர் மூலியமா இந்த காசா ராணுவத்தை சார்ந்தவர்கள் வந்து 89 முஸ்லீம்களை வந்து பலஸ்டைன்ல வாழ்ந்த அந்த 89 முஸ்லீம்களை வந்து அந்த கண்டெய்னர்ல வந்து கொண்டாந்தாங்க. இவங்க எல்லாம் உசுரோட வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கும் போது இந்த பலஸ்டைன்ல இருக்கக்கூடிய மக்கள், ஆனா இவங்களுக்கு கிடைச்சது என்ன தெரியுமா? வெறுமே உயிர் இல்லாத சடலங்கள் மட்டும்தான் வந்து இவங்களுக்கு கிடைச்சிச்சு. சரியா? அந்த மூமெண்ட் எல்லாம் வந்து எவ்வளவு ஒரு கவலையா இருக்குன்னு பாருங்களேன். இப்போ இதில் நாங்கள் முக்கியமா என்ன ஃபோக்கஸ் பண்ணணும்னு கேட்டா, இஸ்ரேல் உள்ளவங்களுக்கு எப்படியுமே அவங்கள முஸ்லீம்கள் வந்து கொல்றதெல்லாம் வந்து பெரிய ஒரு கம்பு சூத்திரம் எல்லாம் இல்லை, கை வந்த கலை இப்படி தானே. ஆனா இதுல கிட்டத்தட்ட இந்த 89 உடல்களையும் மிக அதிகமான உடல்கள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, கிட்டத்தட்ட ஒரு 100க்கு 58%, 60% அப்படின்னு நான் ரிசர்ச் பண்ணின அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டது. இந்த 60-58% உடல்கள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, இவங்க யாருன்றே தெரியாது, அடையாளமே இல்லாம வந்து ஒப்படைச்சிட்டு போறாங்க இந்த இஸ்ரேல் ராணுவத்தை சார்ந்தவர்கள். இவங்க யாருன்னு சொல்லி அந்த ஐடென்டிபிகேஷனை இஸ்ரேல் ராணுவத்தை சார்ந்தவர்கள் அந்த பலஸ்டைன்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒப்படைக்கையும் இல்லை. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு டிக்டேட்டர்ஷிப் அங்க நடந்துட்டு இருக்கு. சரியா? இப்ப இந்த உடல்கள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா அடையாளமே கண்டுபிடிக்க இயலாது. அப்ப இந்த காசாவில் இருக்கக்கூடிய அது இந்த மெடிக்கல் ஃபேக்கல்டி சம்பந்தமான எக்ஸ்பர்ட்ஸ் இல்லாட்டி வந்து அந்த ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க சொல்லியிருக்கிறாங்க, இவங்களை அடையாளம் காணணும்னு சொன்னா டிஎன்ஏ ரிப்போர்ட் அது சம்பந்தமான நாங்க வேலை எடுக்காம இவங்களை யாருன்னு எங்களுக்கு அடையாளமே கண்டுபிடிக்க இயலாது. அந்த அளவுக்கு அந்த உடல்களை சிதைச்சு வச்சிருக்கு. சரியா? இப்ப ஏன் இப்படி சிதைக்கணும்னு ஒரு அவசியம் ஒன்று வந்துச்சு? அவன் எப்படியுமே கொல்லுவான், கொண்டது போற என்ன செய்ய, ஏன் இவன் சிதைக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது பல மர்மங்கள் இதுக்கு பின்னுக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னும் சில இடத்துல என்னன்னு கேட்டா, இந்த காசாவில் நீங்க பாக்குறீங்க அங்க உள்ள மக்கள்கள் என்னன்னு கேட்டா, இந்த இப்ப போர் நடந்துட்டு இருக்கும் போது உண்மைக்குமே அங்க இருக்கிற இன்னசென்ட் அந்த மக்களுக்கு எதிராக ஒரு ராணுவம் வந்து இப்படி போர் தொடுக்குதுன்னு சொன்னா, இப்படி அநியாயம் செய்யறாங்கன்னு சொன்னா, இது ஒரு போர்னு சொல்லக்கூடாது, இது ஒரு ஜெனசைட், இது போர் இல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கும் போது இந்த பாலஸ்டைன் முஸ்லீம்கள் வந்து இறக்க வேண்டிய சூழ்நிலை வருது இல்லையா? இதனால என்ன நடக்குதுன்னு கேட்டா, அந்த இருக்கக்கூடியவர்களை வந்து எங்களோட மார்க்கத்தின் அடிப்படையில் டக்குண்டு அவங்கள வந்து அந்த அடக்கம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அப்ப என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒரு டெம்பரரி சொல்யூஷனுக்காக ஒரேடியா 10 பேர் 20 பேரை ஒரு மேஸ் கிரேவ் தோண்டி, பெரிய ஒரு கிரேவ் தோண்டி அதுக்கு வந்து டெம்பரரியா வந்து ஒரு நீல கலர் ரெப் பண்ணி அதுல வந்து அப்படியே வந்து அவங்கள வந்து புதைச்சிருவாங்க. ஒரு டெம்பரரி சொல்யூஷனா. இந்த போர் நிறுத்தம் இந்த மாதிரி இவங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப நிரந்தரமா ஒரு குழி இல்லாட்டி கபரு தோண்டி அதுல வந்து நிரந்தரமா வந்து அங்க வந்து அவங்கள அடக்கம் பண்ணிடுவாங்க. இந்த நோக்கத்துக்காக தான் இந்த மாஸ் கிரேவ்ல ஒரேடியா போட்டு இப்படி புதைச்சி வைப்பாங்க. இப்ப காசாவுல என்னன்னு கேட்டா ஒரு விஷயம் வந்து சர்க்குலேட் ஆகுது, அதிகமா வீடியோ பண்ணி இது மாதிரி சோஷியல் மீடியா மூலியமா பரப்பி இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இப்படி புதைக்கப்பட்ட உடல்கள் இருக்குது இல்லையா, அது ஃப்ரெஷ்ஷா இருக்கும் போது என்னன்னு கேட்டா இந்த இஸ்ரேல் ராணுவத்தில் உள்ளவங்க வந்து அதுகளை வந்து திருடிக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி, ஒன்று இல்ல ரெண்டு இல்ல, இதுல வந்து அந்த இந்தோனேசியன் ஹாஸ்பிட்டல் அது, அப்படி இல்லாட்டி அந்த நசர் ஹாஸ்பிட்டல் இப்படின்னு சொல்லியிருக்குது இல்லையா, இதுகளில் அந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த இடத்துங்களை வந்து இப்படி புதைச்சிருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போது வீதிகள், மனிதர்கள் அன்றாட வாழ்க்கையில சாதாரணமா நடக்கக்கூடிய இடங்கள், இல்லாட்டி பிளே கிரவுண்ட்ஸ், இல்லாட்டி இந்த ஸ்கூல்ஸ், இல்லாட்டி வந்து ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட் வந்து இந்த மாதிரி இடங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி அனைத்து இடங்கள்லையுமே இந்த மாதிரி மாஸ் கிரேவ் தோண்டி இவங்க புதைப்பாங்க டெம்பரரி சொல்யூஷனா. அப்படி புதைக்கப்பட்ட உடல்களை தான் வந்து இந்த இஸ்ரேல் ராணுவத்தில் உள்ளவங்க வந்து களவெடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த இன்னும் சில அடையாளங்கள் இவங்க கண்டிருக்காங்க. என்னன்னு கேட்டா, சில மாஸ் கிரேவ்ஸ்ல புதைக்கப்பட்ட உடல்கள் வெளியெடுக்கும் போது இந்த பலஸ்டைன்ல உள்ள முஸ்லீம்கள் கண்டிருக்காங்க. என்னன்னு கேட்டா, சில பெண்கள், அதாவது சாதாரணமான டீனேஜர்ஸ் பெண்கள் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகிருக்கும் போது, அந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லி அட்மிட் ஆகிருக்கும் போது ஒரு யூனிஃபார்ம் ஒன்று மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு ஃப்ராக் கொண்டு. அந்த ஃப்ராக்கோடையே நீடில்ஸ் எல்லாம் இன்செர்ட் பண்ணிருக்கக்கூடிய நிலைமையிலேயே, சில டியூப்ஸ் எல்லாம் உடல்ல அப்படியே பொறுத்திருக்கக்கூடிய நிலைமையிலேயே அப்படியே வந்து இருக்கிறாங்க. சரியா? அதாவது ஒரு டார்ச்சரான ஒரு நிலைமையில வந்து, ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில வந்து மரணிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அப்படியே வந்து அவங்கள புதைக்கப்பட்டிருக்குது. இன்னும் சில உடல்கள் வந்து இவங்க பார்க்கும்போது எப்படின்னு கேட்டா, வித்தியாசமான நிலைமையில அறுவை சிகிச்சை பண்ணி அதை வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க இல்லையா, தைச்சிருப்பாங்க. இந்த தைச்சிருக்கிற இந்த மெத்தட் எப்படின்னு பார்த்தா, இந்த காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவ சாலையிலோ சரி, அது ரிலேட்டடா ஒர்க் பண்ணக்கூடியவங்களோ சரி, அவங்க ஸ்டிச் பண்றதுக்கு ஏற்றத்துக்கு மாற்றமான முறையில வந்து இது இருந்திருக்கு. இன்னும் சில விஷயங்கள் எப்படின்னு கேட்டா, இந்த மரணித்த உடல்களை வந்து இவங்க வந்து அடக்கம் பண்ணும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த நீல கலரான ஒரு மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க ரேப் பண்றதுக்கு. இது எப்படின்னு கேட்டா, அதிகமான வெப்பத்தை வந்து உள்ளுக்கு வந்து செலுத்தாம ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கும். அதனால உடல்கள் வந்து டக்குன்னு அழுகி போகாது. ஏன்னு கேட்டா ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான் இவங்க வந்து மாஸ் கிரேவ்ல வந்து அடக்கம் பண்ணி வச்சிருப்பாங்க. டைம் கிடைச்சுன்னா டக்குன்னு அங்க இருந்து மெயின் கிரேவுக்கு வந்து மாத்திடுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ இவங்க இன்னொரு இவங்களுக்கு ஒரு ஹைலைட்டா ஒரு விஷயம் பாக்குறாங்க. என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி நீல கலர்ல இவங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த மெட்டீரியல் வந்து இல்லாம different kind of material, different kind of கலர்ல வந்து சில உடல்களை வந்து ரேப் பண்ணிருக்கிறாங்க. கருப்பு கலரா இருக்கு, இல்லாட்டி நைலோன், பிளாஸ்டிக். அப்ப இதை பத்தி இவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது அங்க உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இதுக்கு உள்ள வந்து உள்ள உடல்கள் வந்து டக்குண்டு அழுகி போறதுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஹை டெம்பரேச்சர் உள்ளுக்கு தங்கி இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி மெத்தட் வந்து யூஸ் பண்ணிருக்கிறாங்க. இது நிச்சயமா காசாவை சார்ந்தவர்களோ எங்களோட மருத்துவமனைகள் சார்ந்தவங்களோ இது யூஸ் பண்ணில்ல, இது வந்து இஸ்ரேல் உள்ளவங்க சார்ந்தவங்க யூஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல சந்தேகங்கள் சில மரணித்த அந்த உடல்களை வந்து நோக்கும் போது வந்திருக்குது அங்க உள்ள எக்ஸ்பர்ட்டுக்கு. இந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடிய IOF, அதாவது இஸ்ரேல் ஆக்கியூபைங் ஃபோர்ஸ், இது வந்து IDF இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க, சரியா? அவங்க வந்து போர்ல வந்து அவங்களோட வேற மாதிரி ஆக்ஷன் இருக்கும். இந்த IOFன்னு சொல்லக்கூடியவங்க இப்போ திடீர்னு ரைட்ஸ் பண்ணுவாங்க, பாலஸ்டைனுக்குள்ளுக்கு போவாங்க, போயிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொரு வீடுங்களுக்கு போவாங்க, போயிட்டு அங்கே இருக்கிற ஃபேமிலியை வந்து கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கு தேவையாக இருந்தால் வந்து பிடிச்சிட்டு போயிட்டுருவாங்க. எந்த ப்ராப்பர் ஒரு நோட்டீஸும் வந்து இருக்காது, அவங்களோட கஸ்டடிக்கு டிரெக்டாக கொண்டு போயிட்டுருவாங்க. இந்த மாதிரி எப்படின்னு கேட்டால் 2010லேயே இந்த மாதிரி செஞ்சதுனால கிட்டத்தட்ட 7190 கிட்டத்தட்ட இந்த மாதிரி விசிட் பண்ணிருக்கிறாங்க பாலஸ்டைன் இந்த முஸ்லீம்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி இந்த IOFன்னு சொல்லக்கூடியவங்க. அது எந்த மாதிரி நேரத்துக்கு போவாங்கன்னு கேட்டா இருட்டுல நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது நைட்ல போவாங்க. அப்படி இல்லாட்டி காலையில ஒரு 4 மணி 3 மணி இந்த மாதிரி நேரத்துக்கு போயிட்டு காலையில பிடிச்சிட்டு வந்துருவாங்க, சரியா? இந்த மாதிரியான சித்திரவதைகளை வந்து அங்குள்ள காசாவில் உள்ள முஸ்லீம்கள் வந்து அனுபவிச்சுட்டு தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த IOF இருக்கட்டும், இல்லாட்டி IDF இருக்கட்டும், இல்லாட்டி இஸ்ரேல் கவர்மெண்டா இருக்கட்டும், கண்ணு முன்னுக்கு வந்து எத்தனையோ பேரை வந்து கொல்றாங்க. சின்ன பிள்ளைங்களை கூட சின்ன பிள்ளைங்கன்னு பார்க்காம மனிதநேயமே இல்லாம அவனும் ஹமாஸ்ன்னு சொல்லி ஸ்னைப்பர் கன் வச்சு அவனை ஷூட் பண்ணி கொல்ற அளவுக்கு ஒரு மிக பயங்கரமான செயல்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் உலகத்துக்கே பயப்படாம உலகமுமே இந்த இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த ஜெனசைடுக்கு எதிராக வந்து கொதிச்சாலும் அவன் கணக்கெடுக்காம அவன் பாட்டுக்கு அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது இப்போ இந்த இடத்துல நாங்கள் என்ன யோசிக்கணும்னு கேட்டா, இந்த இஸ்ரேல்ல வந்து புதைக்கப்பட்ட சில இந்த முஸ்லிம் உடல்கள் வந்து டக்குன்னு அழுகி போகணுன்றதுக்காக காசாவில் உள்ளவங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த வளமையான இந்த மெட்டீரியல் இல்லாம இந்த பிளாஸ்டிக் அப்படி இல்லாட்டி நைலோன் மாதிரி வேற வேற கலர்ல வந்து இந்த மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணி அந்த இறந்த உடல்களை ரெப் பண்ணி அதுக்குள்ள உடல் வந்து டக்குன்னு அழுகி போகணும், அதாவது எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு இஸ்ரேல் நடக்குதுன்னு சொன்னா அப்ப இவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயந்துருக்கிறாங்க. இந்த மாதிரி மரணித்த உடல்களை வந்து பார்க்கும்போது அங்க இருக்கிற அந்த சந்தேகங்களை வச்சு பார்க்கும்போது அங்குள்ள மக்களுக்கு இன்னும் அதிகமா சில சந்தேகங்கள் வந்து வந்திருக்கு. அது என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி இறந்தவர்களை வந்து உடனே வந்து ஒப்படைக்கணும், இது ஒரு சட்டம். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 5 நாள் ஆகியும் இந்த இஸ்ரேல் ராணுவம் எங்களுக்கிட்ட தக்க சொந்தக்காரவங்க கிட்ட அந்த இறந்த உடல்களை ஒப்படைக்காததுக்கு என்னதான் காரணம், அப்படி 5 நாள் வரைக்கும் வச்சுக்கிட்டு என்னதான் செய்யறாங்க இப்படின்ற ஒரு சந்தேகம். அப்படியே எங்கள்கிட்ட கொண்டு ஒப்படைக்க வந்தாலும் நைட் டைம்ல வராங்க, அதுவும் ராணுவமே வந்து அவங்களே எல்லாம் செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க இப்படின்ற மாதிரி பல சந்தேகங்கள் எங்களுக்கு வந்திருக்கு. இந்த நேரத்துல தான் இன்வால்வ் ஆகுறாங்க யாருன்னு கேட்டா இந்த யூரோ மெட் மானிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அதாவது Euro Mediterranean human rights monitor பண்ணக்கூடியவங்க. இவங்க ஒரு நன் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். எங்க இருக்குன்னு கேட்டா ஜெனீவா சுவிட்சர்லாந்துல வந்து இருக்கிறாங்க. இந்த IOFன்னு சொல்லக்கூடியவங்க காசாவில் இந்த பெரிய ஒரு மெசிவ் கிரேவ் தோண்டி அதுல வந்து ஆட்களை புதைச்சதுக்கு பிறகு நைட்டுக்கு வந்து இந்த புதைக்கப்பட்டவங்களை வந்து திருடிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ எல்லாம் எடுத்து காசாவில் வந்து சர்க்குலேட் ஆச்சு. மேலதிகமா இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க யாருன்னு கேட்டா director general of Gaza health ministry.
الاحتلال 130 شهيد من ساحة المستشفى وأخذهم إلى جهات مجهولة. الاحتلال عاجلنا وفاجأنا ودخل مستشفى الشفاء وأخذ هذه الجثث الملقاة في ساحة الشفاء والموجودة في الثلاجة.
இந்த மாதிரி அதிகமான விஷயங்கள் இதுங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த யூரோ மேட் மானிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வந்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி திருட்டு போகுது, இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது, இது சம்பந்தமா நீங்க ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அதிகமான தகவல் இருக்கிறதுனால அந்த காசாவில் இருக்கக்கூடிய அந்த மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களோட சேர்ந்து கம்பைன் ஆகி இந்த ஹியூமன் ரைட்ஸும் இந்த மெடிக்கல் ஆஃபீஸர்ஸும் சேர்ந்து சந்தேகத்துக்கு உட்பட்டப்பட்ட இந்த உடல்கள் இருக்கு இல்லையா, இதுகளை எடுத்து இதுல அப்படி என்ன சரி வித்தியாசமா நடந்திருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு ரிசர்ச் ஒன்று பண்றாங்க. அப்படி பண்ணும் போது என்ன நடக்குதுன்னு கேட்டா அப்பதான் அவங்களுக்கு விளங்குது, அப்படி இறக்கப்பட்ட உடல்களை இவங்க ஏன் திருடி இந்த மாதிரி டுபாக்கூர் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கிற கண்ணு, கிட்னி, லிவர், இதயம், அது மட்டும் இல்லாம இன்னும் முக்கியமான பார்ட்ஸல் உட்பட இந்த ஸ்கின் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கின்னை கூட களவெடுத்திருக்காங்க. அப்படி ஸ்கின்னை களவெடுத்து என்னத்துக்கு யூஸ் பண்ணப்படுதுன்னு சொன்னா, இந்த ராணுவத்துல வந்து பாதிப்பு உண்டாகிறவங்க இருக்காங்க இல்லையா, சில நேரத்துக்கு தோல்ல வந்து அப்படி இப்படி பிரச்சனையாக இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்து பண்றது. அதே மாதிரி இஸ்ரேல் உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி இந்த ஹியூமன் ஆர்கன்ஸ் எடுத்து போயிட்டு டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றது. அது மட்டும் இல்லாம அதையும் தாண்டி பிசினஸ் பண்ற அளவுக்கு ரெக்கார்ட்ஸ் வந்து இன்டர்நெட்ல வந்து இருக்கு. இந்த யூரோ மெட் மானிட்டேரியன் அவங்களும் வந்து இதை தான் சொல்றாங்க. அங்க இருக்கிற ஆஃபீஷியல்ஸோட அவங்க சொல்ற கருத்து தான் இது நான் சொன்னேன் அவங்கள்ட்ட. ஸோ இப்படி இருக்கும்போது இன்னும் சில நாங்கள் இன்டர்நெட்ல விஷயங்கள் தேடி பார்க்கும்போது இஸ்ரேல் அப்படின்னு சொன்னாலே ஒரு மிகப்பெரிய அண்டர் வேர்ல்ட். இவங்க அதாவது மெயின் ஜங்ஷனே வந்து இதுதான். இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங் அப்படி ஹியூமன் ஆர்கன்ஸ் டிராஃபிக்கிங்க்கு வந்து மெயின் ஜங்ஷனே இந்த இஸ்ரேலா தான் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்ற தகவலையும் வந்து எங்களுக்கு வந்து இன்டர்நெட்ல பார்க்க கிடைக்குது. இந்த பூமியில வாழக்கூடிய மனிதர்களின் இந்த வாழ்க்கை நிலை இருக்கு இல்லையா, இது வந்து நில குலையாம சில சட்டங்கள் வந்து உருவாக்கி வச்சிருப்பாங்க. இது ஒரு நல்ல நோக்கத்துக்காக யாரா இருந்தாலும் சரி, தனிநபரா இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கமா இருந்தாலும் சரி, இந்த சட்டத்துங்களுக்கு ஒரு சுயநலவாதியா இல்லாம மற்றவர்களையும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் நினைத்து வாழக்கூடிய மக்கள்களா இருந்தா என்ன செய்வாங்க, இந்த சட்டங்களுக்கு அடிபணிஞ்சு நடப்பாங்க. சரியா? அப்படி இருக்கும்போது 2010 இந்த WHO இருக்கு இல்லையா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், இவங்க வந்து ஒரு சட்டம் போட்டாங்க. எப்படின்னு கேட்டா, இந்த உயிரோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் மட்டும் இல்ல, இறந்ததற்கு பின்னால் இருந்தாலும் சரி, இவங்களோட உடல் உறுப்புகள் தானம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி இந்த செல் டிஷ்யூவா இருக்கட்டும், ஆர்கன்ஸா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, இது சம்பந்தமான தனித்தனி விதிகளை வந்து வேறையா வந்து கோடிட்டு காமிச்சாங்க. யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் உடைய இந்த மனித அபிமான சட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, அதுல விதி 113, 114 இது ரிலேட்டடா இருக்கு. எப்படின்னு கேட்டா, அதுல முக்கியமா இந்த போர் சூழ்நிலையில ஒரு உடல் இருந்துச்சுன்னு சொன்ன மரணித்த நிலைமையில அந்த உடலை வந்து என்ன செய்யணும் அப்படின்றத வந்து அந்த சட்டத்துல போட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டா, அந்த இறக்கப்பட்டவரை வந்து உடனடியாக யாருக்கு சொந்தமோ அவங்களுக்கு ஒப்படைக்கணும். ரெண்டு, அந்த உடலை வந்து அந்த கட்டமைப்பை வந்து நில குலையிற மாதிரி எதுவும் செய்யக்கூடாது, அதுக்கு சித்திரவதை செய்யக்கூடாது, அதை உள்ளதை உள்ளபடியே வைக்கணும் இப்படின்றது சட்டம். இப்ப இந்த மாதிரி சட்டங்களுக்கு நல்ல உள்ளம் படைத்த யார்களா இருந்தாலும் சரி, மற்றவங்களையும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி அடிபணிஞ்சு நடப்பாங்க. அப்படி இல்லாம இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் எனக்கு வேலை தான் செய்வேன், உள்ள கேவலமான வேலை நான் எல்லாம் செய்வேன் இப்படின்னு சொல்லி வாழ்ந்தா இந்த மாதிரி ஆட்களால வந்து மற்றவங்களுக்கும் பிரச்சனையாகும். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி கேடு கெட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுனால இந்த பூமியை வாழ்றதுக்கு தகுதி இல்லாத ஒரு சுடுகாடா நாளைக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள்ல இருந்து நாங்க எங்களை பாதுகாத்துக்கிட்டு மிக தூய்மையான நல்லவர்களாக நாங்க வாழ்வோம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.